வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கான மாலை நேர ஓட்டின் முடிவுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான இந்த மாலை இன்றைக்கி எபிசோட் லைவ் கொஞ்சம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நேற்றை கம்பேர் பண்ணும் பொழுது இன்றைக்கி வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முத்துக்குமரனுடைய பேச்சு குரல் மட்டும்தான் எல்லா கேமராவிலையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சில மாற்றங்கள் நடந்திருக்கு. அருண் வந்து அந்த பக்கம் போயிருக்காரு, இந்த பக்கம் வந்து விஷால் வந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஒரு நகர்வு வந்து மாறி இருக்குது, முத்துக்குமரன் வந்திருக்காரு. இப்படி ஒரு சில மாற்றங்கள் நடந்திருக்கு. இதன் வழியாக பெருசாக கண்டென்ட் கிடையாது, லைவ்லேயும் ஒன்றும் இல்லை. ப்ரொமோஸ் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ப்ரொமோவிலேயே வந்து பெருசாக ஒன்றும் கொடுக்கல. அந்த மூணாவது ப்ரொமோவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு உக்காந்துருந்தேன், ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. ஸோ இது இதுதான் போயிட்டுருக்கு. அப்படியே ஓட்டிங் பார்ப்போம், இன்றைக்கி லைவில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத மொத்தமாக வந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு இடம் எப்பொழுதுமே பவித்ரா, எட்டா எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு பர்சன்டேஜ். வழக்கம் வழக்கமாக வந்து போன வாரத்துக்கும் முந்தைய வாரங்களுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, முந்தைய வாரங்கள்லாம் முதல் இடத்துல இருக்கிறவங்களுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஹியூஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த ஓட் கவுண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய அளவில் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி இல்லை, ஒரு பத்தாயிரம் ஓட்டுகளோடு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பவித்ரா பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பெரிய கண்டென்ட் எதுவும் வழக்கமாகவே பெரிய கண்டென்ட்லாம் அவங்க வழியாக வராது. பெருசாக ஏதாவது லைவில் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்தோடு கூட்டமாக இணங்கி அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அமைதியாக உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது தான். நேற்று அந்த எபிசோடில் ஒரே ஒரு சில பிரச்சனைகளில் வந்து அவங்கள பார்க்க பேச முடிஞ்சுது, அவ்வளோதான். அவங்கள வந்து யூனியன் சேர்மனாக ஆக்கி ஒரு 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 குறிப்பிட்ட நேரம், ஒரு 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 பத்து நிமிஷமோ ஒரு ஒரு மணி நேரமோ என்னமோ தான் அவங்கள வந்து அதில் உட்கார வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களும் அந்த டாஸ்கில் வந்து பெருசாக எதுவும் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் அமைதியாக எந்த பேரும் வந்துடக்கூடாது, கெட்ட பேரும் வந்துடக்கூடாது, கம்முன்னு போயிட்டு கம்முன்னு வந்துடணும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அப்படி தான். அந்த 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 டீமில் பொறுத்த வரைக்கும் நம்ம ரஞ்சித் ப்ரோ அவரும் அப்படி தான் இருக்கார், சத்யா ப்ரோ அவரும் அப்படி தான் இருக்கார், ரயான் ப்ரோ அவரும் அப்படி தான் இருக்கார். மற்றவங்கள்ட்ட வழியாக வந்து ஒரு கண்டென்ட் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் வந்து இந்த பக்கம். அடுத்தது சௌந்தர்யா, பதினெட்டு புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை எழுபத்தி ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தொரு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. என்ன ஆச்சுங்க சௌந்தர்யாவுக்கு? ஓட்டுகள் இவ்வளோ கம்மியாகிடுச்சு. இவ்வளோ கம்மியாக கடந்த ரெண்டு வாரமாகவே அவங்களுடைய ஓட்டுகள் வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதை அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணலை. ஏன்னா கடந்த மூன்று வாரங்களாக பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த ஆட்டிடியூடு வந்து ஓவர் ஆணுச்சு. இது எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. சௌந்தர்யாவை வந்து ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும், யார் இல்லாமல் யார் வந்தாலுமே மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க, வந்த ரெண்டு வாரம் பயந்து பயந்து வந்த மாதிரி சுற்றிக்கிட்டு பாவப்பட்ட மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஞ்சி பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கண்ட்ரோலே பண்ண முடியல அந்த வீட்டில். அந்த அளவுக்கு இறங்கி பேசுகிறது, இந்த இது காமிக்கிறது, பளிச்சு காமிக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தங்கள் இருந்தது. அதெல்லாம் ஓட்டுகளில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். அதில் இதில் இனிமேல் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் முப்பத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டுகள். இப்போ எனக்கு என்னென்னா பவித்ராவுக்கும் இவங்களுக்கும் உள்ள அந்த ஓட்டு டிஃப்ரெண்ட்டை பாருங்களேன். பவித்ரா போன வாரம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஏஞ்சல் வர்சஸ் டிமாண்ட் இதில் வந்து டிம ஒரு பெருசாக மஞ்சரி கொடுத்த அந்த ஒரு சில விஷயங்களை தானே பண்ணாங்க, வேறு எதுவுமே பண்ணிடலையே அவங்க. அதுக்காக இந்த வாரம் முதல்ல இடத்துலையா, அவ்வளோதானே, வேறு ஒன்றுமே இல்லையே அவங்கள்ட்ட, கண்டென்ட் எதுவுமே இல்லையே. அது கொஞ்சம் கேள்வி கேட்குற விதமாக தானே இருக்குது. இத்தனை வாரம் இல்லாத ஓட்டுகள் ஏன் போன வாரமே அவங்க அந்த டாஸ்க் பண்ணப்போ நாலாவது இடத்துல தானே இருந்தாங்க. நாலாவது இடத்துல இருந்த பவித்ரா இன்னும் இந்த வாரம் வந்து போன வாரம் சௌந்தர்யா இருந்தாங்க, அவங்க ரெண்டாவது இடத்துல தான் இருந்தாங்க. முத்துக்குமரன் முதல் இடத்துல இருந்தார். எல்லாத்துமே வந்து ஒரு கன்ஃபியூஷன் வரதானே செய்யுது அப்படிங்கிறது தான். ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு மேனேஜர், அவ்வளோதான். பெருசாக எந்த ஒரு இதுலேயும் அவங்கள பார்க்க முடியல. மேனேஜ்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக அதுக்கு சமமாக என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் அந்த மாதிரியான திட்டம் தீட்டுவது, குரூப் டிஸ்கஷனில் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவது என்று தன்னை தானே அவர்கள் அடக்கி கொண்டு தன்னுடைய வேலையை சாதுரியமாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதாவது இறங்கி ஒன்று பண்ணணும், அவ்வளோதான். அந்த ஜாக்லினை கா அடித்து விட்டார் போன வாரம். அதனால் இந்த வாரம் வந்து ரொம்ப சேஃபாக சட்டில்டாக என்னென்ன நம்ம சேஃபாக விளாண்டு நல்ல பேர்களை குவிக்க வேண்டுமோ. இப்போ போன வாரம் கெட்ட பேர் எடுத்திருந்தாலும் முதல் இடத்துல சேவ் பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க மைண்டில் வச்சுக்கல அப்படின்னு தோணுது. ஆனால் சௌந்தர்யா வந்து தான் வேலையை வந்து எப்பயுமே விடுறதா இல்லை. அருண்லாம் எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ கலாய்ச்சி பார்க்குறது இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து அருண் அருண் வந்திருக்கா அப்படி ஒம்பது புள்ளி அறுபத்தொம்போது பர்சன்டேஜ். சௌந்தர்யா இது முப்பத்தி எட்டு புள்ளி சி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தேழு ஓட்டுகள். முதல் இதில் வந்து ஸ்வாப்பிங் வந்து நடந்தது. சௌந்தர்யாவும் இவரையும் ரஞ்சித் ப்ரோவையும் கொண்டு வந்தாங்க. சௌந்தர்யா வந்து வரத்துக்கு வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, பா அதாவது லேபர் டீம்லேருந்து. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த டிஸ்கஷனை போய் இந்த பக்கம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு ரஞ்சித்தும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்லிட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்து திரும்ப போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க, ஆனால் இந்த வாட்டி உங்களுடைய முடிவுகள் வந்தால் அது ஒருத்தர் தான், அதை மாற்ற முடியாதுன்னு சொல்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு போய் அங்கே பாய்ஸில் வந்து கே மேனேஜ்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா விஷால் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அனுப்பிட்டு அருண் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்படி போனவர் தான் அருண். ஆனால் அருணுக்கு போக விருப்பம் இல்லை, நான் இங்கேயே நின்று உங்களுடைய உரிமைகளை பாதுகாத்து கொள்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். டேய் போடாடே அப்படின்னு தலையில் அடித்து எல்லாருமே அனுப்பி விட்டாங்க. அங்கே போய் கொஞ்சம் அமைதியாக உட்காந்துருக்காரு, அவ்வளோதான். பெருசாக எதுவும் பண்ணாமல் பெருசாக ரெபெல் கலவரம் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். பட் ஒன்றும் பண்ணல, அமைதியாக உட்காந்துருந்தாங்க.
அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் டீம்லாம் பார்த்து, தம்பி நீ போயிட்டு வா ராஜா, நீ சும்மா தான் உட்காந்துருக்க, அங்கே போய் இந்த சும்மா இருக்கிறத அங்கே போய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டாங்க. இவரும் வந்துட்டார். இதுதான் வந்து இன்றைக்கி லைவில் போயிட்டுருக்கு. அடுத்தது அன்ஷிதா எட்டு புள்ளி முப்பத்தொம்போது பர்சன்டேஜ், ஓட்டுகள் எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்தி நானூறு. இப்போ லைவில் கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஷிதாவுடைய அந்த லீடர் பதவியை எடுக்க போகிறாங்க, வேறு ஒரு ஆளை வந்து நியமிக்க போகிறாங்க. அது வேறு யாரை வேணால் இருக்கலாம். இப்போ தான் அது போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாம் டீமாக உட்காந்து மேனேஜ்மெண்ட் பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரை மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அந்த மூணு பேர் அவங்களே கொடுக்கட்டும், நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அன்ஷிதா இந்த வாரம் வந்து இந்த டாஸ்க்குங்கிறதுனால லேபர் கமிஷன், அந்த லேபர் இந்த இது யூனிட்டி அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு அந்த டீமுக்கு விசுவாசமாக லாயலாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கேமை எப்படி வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு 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 பாசிட்டிவ் திங் வந்து அவங்கள்ட்ட இருக்குது. ஏன்னா காலைல ரயான், இந்த பக்கம் வந்து முத்துக்குமரன், என்னென்னா பைப்பை திருவி வச்சுட்டு இவர் வந்துட்டார் போல் ரயான், அந்த பக்கம் முத்துக்குமரன் ஏதோ சொல்லியிருப்பார் போல், அதை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க பேசுகிறாங்க விடிய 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 பேசுகிறாங்க. அதை வந்து சுமூகமாக வந்து நானே வந்து கடுப்பாயிட்டேன், என்னடா ஒரு மணி நேரமாடா பேசுவீங்க அப்படின்னு சொல்லி. அதை வந்து சுமூகமாக கூலாக ஹேண்டில் பண்ணி ரெண்டு பேருக்குமே புத்திமதி சொன்னாங்க, நீயும் இது இப்படி இருக்க எடுத்துக்கணும், நீயும் இப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணாங்கன்னு தோணுச்சு. இருந்தாலும் ஒரு சேஃபான இடத்துல இருக்காங்க. அடுத்து ரயான் தம்பி தான் ஏழு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு, முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றம்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ரயான் பொறுத்த வரைக்கும் இந்த இந்த கேமில் வந்து ஒரு சில கருத்துக்கள் முன் வைக்கிறார், அது இல்லைன்னு சொல்லலை. அந்த கருத்தெல்லாம் எப்போல்லாம் அருண் வந்து வார்த்தையை விட்டு தப்பாக மாட்டிக்கிறாரோ அப்போ போய் பங்கமாக, தம்பி நீங்கள் தானே முதல்ல அப்படி சொன்னீங்க, இப்போ ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் பண்ணுற அந்த ஒரு இதுலேயே அவர் இருக்கார். மேபி சௌந்தர்யாவுக்கும் அருணுக்கும் ஆகலை அப்படின்னு சௌந்தர்யாவிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. அருண்கிட்ட மோதுறதே இந்த வாரத்துலேருந்து இவர் ஒரு வேலையை வச்சுருக்காரு. சார் ப்ரோ நீங்கள் இப்படி சொன்னீங்க நேற்று, இன்றைக்கி இப்போ இப்படி பேசுகிறீங்கன்னு. அருணோட மைண்ட் வாய்ஸாக, டேய் நம்ம ரெண்டு பேரும் ஒரே டீம் தான்டா, இப்போ எதுக்குடா நீ அந்த பக்கம் போகிற அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். அதை தான் வந்து இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் ரயான் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இடத்துல இருந்திருக்கலாம். தனியாக வந்து இண்டிவிஜுவலாக ஸ்கோர் பண்ணியிருக்க வேண்டிய ஒரு ஆள், என்ன பண்ணுறது, அது குரூப்பில் போய் மாட்டிக்கிட்டு படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அடுத்தது Sathya bro seven point eight six percentage, ஓட்டுகளோட எண்ணிக்கை முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு. ஏன்னா முன்னாடி இருக்கிற ரயான் வந்து முப்பத்தி ஓராயிரம் தான் அவரும், அவர் வந்து முந்நூற்றி சாரி அறநூற்றி ஐம்பது ஓட்டுகள். எதுலேருந்துன்னா எல்லாமே முப்பத்தி ஒம்பதாயிரம் தாங்க. ஐயோ ஐயோ ரொம்ப மோசமாக போயிடுச்சே. சொல்கிறேன் அந்த இப்போ நம்ம பேசுகிறத வந்து கடைசியாக சொல்கிறேன். இப்போ சத்யா ப்ரோவை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், ரொம்ப சேஃப் தான், ஒன்றும் பெருசாக இல்லாமல் வலிக்கக்கூடாது, நடந்தால் கால் வலிக்கும், எதுக்குமே வலிச்சிடக்கூடாது, அந்த மாதிரி தலைவன் வந்து ஒன்று ஒன்றா யோசித்து ரொம்ப சிறப்பாகவே பண்ணிக்கிட்டு வராரு அப்படி தான் எனக்கு சொல்ல தோணுது. சத்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அவர் வெளில போகிறது உறுதி. ஏன்னா அடுத்த இடத்துல இருக்கிறது Vishal seven point sixty sixty three percentage.
இவரை பொறுத்த வரைக்கும் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை கவுண்டிங் பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. என்னென்னா இவர் வந்து இந்த கடைசி இடத்துக்கு முதல் இடத்துல வருவார்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? விஷால் ஆ விஷால் வந்து டாப் சௌந்தர்யா ஃபஸ்ட்டு இருக்கும்போது சௌந்தர்யாவுக்கு டஃப் கொடுத்து முன்னாடி நின்ன ஒரு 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 பிளேயர் தானே. அவர் வந்து இந்த இடத்துல வந்திருக்காருன்னா ஏற்றுக்கவும் முடியல. ஒருவேளை வீக்கோட எண்டில் முன்னாடி மேலே ஏறி வருவாரா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துட்டார். இந்த வாட்டி பிக் பாஸ் டபுள் எவிக்ஷன்னா இவர் தான் வெளில போய் ஆகணும். சத்யாவோட ரொம்ப குறைவான ஓட்டுகளை வாங்கியிருக்காரு அப்படின்னா, அப்போ வந்தப்போ இருந்த அந்த ஓட்டுகள் எனக்கு இவரை பார்க்கும் பொழுது போன சீசனில் ரவீனா இருந்தாங்களா, ரவீனா தத்தாவா, அவங்க அப்படி தான் வந்தப்போ ஃபஸ்ட்டு சேவிங் அந்த பொண்ணு தெய்வ குழந்தையா, அது ஏதோ ஒரு இதில் பாட்டு பாடுற அந்த சீரியலில் நடிச்சிருப்பாங்க. அப்படி இருந்த ஓட்டுகள் அவங்கள வந்து பாதியிலே அனுப்புகிற பொழுது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொருத்தவங்க போவாங்க. அந்த மாதிரி இந்த சீசனில் விஷால் போவார்னு நான் எதிர்பார்க்கல. விஷால் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டிவாக அவர் ஒரு பையனாக இருக்கார். காமெடி பண்ணால் கூட இப்போ சாண்டிலாம் காமெடி மன்னன் தான் இல்லை, செம்மையாக காமெடி பண்ணி ஸ்கோர் பண்ணுவார். இவர் வந்து அதையும் பண்ண மாட்டுறாரு. ரெண்டாவது பிக் பாஸ் டீமுமே வந்து இவர் பண்ணுற சில வேலைகளை காட்ட மாட்டுறாங்க. நெகட்டிவாக பண்ணுறதையும் காட்டல, அது வேறு பிரச்சனை. பாசிட்டிவாக பண்ணுற அந்த காமெடியும் கூட பல நேரங்களில் காட்ட மாட்டேன்றாங்க. ஷிகா ஆறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறாயிரத்தி நாலு ஓட்டுகள். இவங்க வந்து ஒரு மவுத் மவுத் பீஸுன்னு சொல்லுவாங்கள்ல, விஷாலுக்கு ஒரு மவுத் பீஸ் இது. ஏன்னா விஷால் வந்து அங்கே போகணுன்னு ஆசைப்பட்டார் லேபராக, அதுக்கு விஷால் கை தூக்குறாரு. அதுக்கு வந்து ஒரு பெரிய டிஸ்கிரிப்ஷன் தராங்க இவங்க. தர்ஷிகா ஓடி வந்து அவன் வந்து இங்கே மேனேஜராகவே இல்லை, ஃபுல் இன்ட்ரெஸ்டாகவே இல்லை, அமைதியாக தான் உக்காந்துருக்கான், அவனை எதுக்கு நம்ம இங்கே வச்சுக்கிட்டு அங்கே போக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க இவங்க. இப்போ அவனும் போக போகிறான், நீயும் போக போகிற, ரெண்டு பேருமே சேர்ந்து போக போகிறீங்க. அதுதான் வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா மிட்வீக் எவிக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்ல முடியாது, இன்றைக்கி இல்லை நாளைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி நடக்காது, ஏன்னா இன்றைக்கி நடந்திருந்தால் அந்த மூணு ப்ரோமோவில் ஏதாவது ஒன்று இதில் சொல்லியிருப்பாங்க. சிலர் உருட்டுறாங்களா என்னன்னு தெரில, மிட்வீக் எவிக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா மிட்வீக் எவிக்ஷன் வைக்க மாட்டாங்க. ஏன்னா போன வாரமே டபுள் எவிக்ஷன் வரும்பொழுது சனிக்கிழமை வச்சுருக்காம ஞாயிற்றுக்கிழமை தான் வச்சாங்க. சனிக்கிழமை வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்ல சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே வச்சாங்க. அப்போ மிட்வீக் எவிக்ஷனும் வைக்க மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் போக போகிறது இவங்க ரெண்டு பேர் அப்படின்னும் பொழுது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஒன்றாக வந்தோம், ஒரு காதல் பறவைகளாக ஒன்று பேர் இணைந்தாங்க, கடைசியாக அந்த பறவைகளை பிரிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். வெளியில் போய் இவங்களுக்கு இது ஒரு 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 கண்டென்ட் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஆனாலும் நல்லா பாருங்களேன், மூணாவது சீசனில் கவின் லாஸ்லியா கொடுத்த அளவுக்கு வேறு யாருமே கொடுக்கல. நாலாவது சீசனில் பாலாஜி முருகதாஸ் ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, முடியல. மற்றபடி வேறு யாருமே தரலை. இந்த சீசனில் வந்து நான் எதிர்பார்த்தேன் அந்த அந்த ஸ்கூல் டாஸ்க்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ஒரு வேறு லெவல் கொண்டு போவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அதையையும் அந்த பையன் போய் போய் போட்டு உருட்டிக்கிட்டு, அதாவது சொல்கிறது எப்படின்னு வச்சிங்களேன், இருக்குது இல்லை அதை வந்து அழகாக கொண்டு போய் ஒரு உட்காந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகலாம்ல, அந்த மாதிரியும் பண்ணாமல் சும்மா வந்து முதுகு தேய்ச்சி விட்டுக்கிட்டு சுரு இந்த மாதிரியான வேலைகள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இதுதான் இன்றைய முடிவு. ஆனால் மாற்றங்கள் எப்போவுமே மாறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாளைக்கு கூட இன்றைக்கி எபிசோடில் இவங்க ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அந்த ஓட்டுகள் கண்டிப்பாக மாறும். அந்த ஓட்டுகள் மாறி வேறு யாராவது முன்னேறுவாங்க அப்படிங்கிற இதுதான் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம் நாளைக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளை காலையில் உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.